ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த ஈர்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது பெரும்பாலான மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியது பணத்தை தான். ஏன் அப்படின்னா அந்த பணத்தை நம்ம ஈர்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து சரி செய்யப்படும் அப்படின்னு இங்கே நம்பப்படுது. ஸோ அதனால பணத்தை ஈர்க்கலாம்னு முடிவு பண்ணுறோம். அப்படி நம்ம நினைக்கும் போது இந்த பணத்தை ஈர்க்கிறது மட்டும் ஏன் இவ்வளவு சிக்கலானதாக இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வருது. ஸோ அதுக்கான பதிலை வந்து இந்த வீடியோவில் நம்ம சிம்பிளாக பார்க்கலாம். ஒரு நபர் வந்து பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு வைங்க, இல்லைன்னா வந்து பணத்தை ஈர்க்கிறதுல ரொம்பவே சிரமப்படுறாரு அப்படின்னு வைங்க. அந்த நபருடைய பணத்தின் மீதான கண்ணோட்டம் எப்படி இருக்குன்னா ரொம்பவே மோசமாக இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான நபர்கள் வந்து தங்கிட்ட பணம் இருக்கும்போதோ இல்லை மற்ற நேரங்கள்லேயோ வந்து பணத்தை பற்றி அவங்க சிந்திக்கவே மாட்டாங்க. தங்கிட்ட எப்போ பணம் இல்லையோ அப்போதான் வந்து பணத்தை பற்றியே யோசிப்பாங்க. இந்த மாதிரி மற்ற நேரங்களில் பணத்தை பற்றி யோசிக்காம பணம் இல்லாத சமயத்தில் யோசிக்கும் போது அவங்க எப்படி யோசிப்பாங்க அப்படின்னா, இப்போ தங்கிட்ட பணம் இல்லை, பண பற்றாக்குறை இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு நிலை தான் இருக்கும். அப்போ என்ன ஆகுனா இவங்க எப்பாவது ஒரு தடவை தான் பணத்தை பற்றி யோசிக்கிறாங்க, அதுவும் இல்லாதப்பதான் யோசிக்கிறாங்க. அப்படிங்கும்போது பணத்தை பற்றின அவங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா அந்த இல்லாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் இருக்கும். பணம் இருக்கும்போது பணத்தை பற்றின நன்றி உணர்வு நமக்குள்ள அதிகமாக இருக்கணும், திருப்தியான உணர்வு அதிகமாக இருக்கணும். இதை பற்றி கொஞ்சம் கூட நம்ம சிந்திக்காம விட்டுட்டோம் அப்படின்னா பண பற்றாக்குறை வரும்போது நம்ம அதை பற்றி யோசிக்கும் போது ரொம்பவே மோசமான உணர்வுல இருக்கிறோம்னு அர்த்தம். அப்போ ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நமக்கு பணத்தை பற்றி இருக்கும். என்ன அப்படின்னா பணப்பற்றாக்குறை, இல்லாமை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்கும். பணத்தை பற்றின நல்ல எண்ணங்களை நம்ம உருவாக்க ஆரம்பித்தோம் அப்படின்னம்னா நம்ம அந்த பணத்தை உருவாக்குறதுக்கான நல்ல வைப்ரேஷன்ஸை கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பணத்தை ஈர்க்கிறதுக்கான அந்த சூழ்நிலை வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து நடக்க ஆரம்பிக்கும். இப்போ மிகப்பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கும் பண பற்றாக்குறையில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கும் வந்து இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருடைய மனநிலையாக தான் இருக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேருடைய மனநிலையை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னாலே இவங்க ஏன் இவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருக்கிறாங்க, இவங்க ஏன் வந்து இந்த அளவுக்கு ஒரு வறுமை நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால ஈஸியாக சொல்ல முடியும். பணத்தை அதிகமாக வச்சிருக்கக்கூடிய நபருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, என்கிட்ட தொடர்ந்து பணம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கு, என்னுடைய பிஸ்னஸ் மூலமாகவோ இல்லை என்னுடைய வேலை மூலமாகவோ எனக்கு அதிகமான பணம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு, அந்த பணத்தை வந்து இன்னும் நான் நிறைய வழிகளில் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ அது மூலமாக எனக்கு திரும்பவும் அதிகமான அளவு ப்ராஃபிட் வந்துக்கிட்டு இருக்கு, ஸோ இந்த மாதிரி எனக்கு பல வழிகள்ல இருந்து பணம் பெருகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு திருப்தியான உணர்வு இருக்கும். நான் அதிகமான அளவு சொத்து சேர்த்துக்கிட்டே இருக்கிறேன், நிறையா ப்ராப்பர்ட்டி வந்து நான் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு நிறைய பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னு முழுக்க முழுக்க அவங்க வந்து ஒரு திருப்தியான உணர்வோடு இருப்பாங்க. அதுவே வந்து பணம் இல்லாத நபருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் இந்த செலவுக்கு என்ன பண்றது, அந்த செலவுக்கு என்ன பண்றது, இந்த பில் பே பண்றதுக்கு நான் என்ன பண்றது, இவங்களுக்கு வந்து நான் பணம் தரணுமே அப்படின்னு ஏதாவது பணத்தை பத்தி முழுக்க முழுக்க ஒரு குறையாவே அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, அவங்கள மாதிரியான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, அவங்கள மாதிரியான சூழ்நிலை எனக்கு கிடைக்கல, அவங்கள மாதிரியான பேரண்ட்ஸ் எனக்கு கிடைக்கல, இல்லை ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி படிப்பு கிடைக்கல, அந்த மாதிரி வேலை கிடைக்கல அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி குறை மட்டுமே அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பணத்தை பற்றி அவங்க வந்து அவங்களுடைய சிந்தனையை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு எந்த விதமான செயலிலையும் இறங்கவே மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் வந்து சொல்லி கொடுத்தா கூட அதை கேட்டுக்கிட்டு அப்போதைக்கு அவங்க வந்து சிந்திப்பாங்களே தவிர அதை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு எந்த விதத்துலையும் வந்து அவங்க மெனக்கிடவே மாட்டாங்க. அதுவே சிலருக்கு வந்து கொஞ்சம் கையில் பணம் இருக்கும். அந்த மாதிரியான நபர்கள் அவங்க கையில் இருக்கக்கூடிய பணத்துக்கு அவங்க ஒரு குறைந்தபட்ச திருப்தியான உணர்வோடு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க கிட்ட வந்து திரும்ப திரும்ப அதிகமான அளவு பணம் சேராமல் போயிடும். ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச பணத்துக்கு மட்டுமே அவங்க ஒரு திருப்தியான உணர்வோடு இருக்காங்க. அதை பெருக்கிறதுக்கு தேவையான அளவு அந்த வைப்ரேஷன்ஸை அவங்க உருவாக்காமல் இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த பணம் திரும்பவும் அவங்க கிட்ட பெருகிறதுக்கான அந்த சூழல் வந்து அவங்க வாழ்க்கையில எப்பவுமே நடக்காமல் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அவங்க வறுமையில இருக்க மாட்டாங்க, ரொம்ப பெரிய அளவில் பணத்தை ஈர்க்கிறதுக்கான சூழ்நிலையும் உருவாக்க மாட்டாங்க. கையில் இருக்கிற பணத்தை வச்சு அவங்க திருப்தியாக இருப்பாங்க. அப்போ அவங்க கிட்ட அதே அளவு பணம் மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். அவங்க அதே அளவுலேயே வந்து அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சரி, அப்போ என்னதான் பண்றது அப்படின்னா தொடர்ந்து பணம் சம்பந்தமான அதிகமான Affirmations கேட்க ஆரம்பிங்க, தொடர்ந்து கேட்க ஆரம்பிங்க. அதோட நீங்க வந்து உங்களுடைய பணத்தை வந்து நீங்க கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அதை வந்து ஒரு நன்றி உணர்வோடு கொடுக்க ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா நீங்க யாருக்கும் வந்து பணத்தை சும்மா கொடுக்கல, நீங்க ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு தான் பணத்தை கொடுக்குறீங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு சர்வீஸை வாங்கிட்டு தான் பணத்தை கொடுக்குறீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த பொருளோ சர்வீஸோ உங்களுக்கு வந்து அந்த பணம் மூலமாக கிடைக்குது. அப்போ அதை நினச்சி, அந்த பொருளை நினச்சி, அந்த சர்வீஸை நினச்சி அது கிடைச்சதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லுங்க. இங்கே நீங்கள் வந்து ஏன்னா பணத்தை கொடுக்கும்போது வந்து இந்த பணத்தை நான் கொடுக்கறதுக்காக நன்றி அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அதனால நீங்கள் அந்த பொருளுக்காக நன்றி சொல்லுங்க, அந்த சர்வீஸ்க்காக நன்றி சொல்லுங்க. அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக பணத்தின் மேலே நமக்கு அந்த நன்றி உணர்வு வந்து அதிகமாகும். ஸோ இப்படி தான் பண்ண முடியும். டைரெக்டாக வந்து நான் இவங்களுக்கு பணம் கொடுத்துருக்கிறேன் அதுக்காக நன்றின்னு ஒரு தடவை சொல்ல முடியாது. அந்த பொருள் மேலேயும் அந்த சர்வீஸ் மேலேயும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் எவ்வளோ பொருட்கள் இருக்கும், ஸோ அதுக்கெல்லாம் வந்து அதிகமாக நன்றி எழுத ஆரம்பிங்க. அதிகமான அளவில் என் எவ்வளோ பொருள் உங்கள் வீட்டில் இருக்குது எல்லாமே நீங்கள் பணம் கொடுத்து தான் வாங்கியிருப்பீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் நன்றி எழுதும்போது பணத்தின் மீதான அந்த நன்றி உணர்வு இன்னும் அதிகமாகும். ஸோ இதை செய்யுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து திரும்ப திரும்ப செக் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்கள் கையில் இருக்கிற பணத்தை திரும்ப திரும்ப எண்ணி பார்க்காதீங்க. பணம் இல்லாத சூழ்நிலையில இதை செய்யாதீங்கன்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா பணம் இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப நீங்கள் அந்த இல்லாமை உணர்வு அதிகப்படுத்துகிற மாதிரி அது மாறிடும். ஸோ அதனால் பணம் கம்மியாக இருக்கும்போது அடிக்கடி வந்து அக்கௌண்ட்டை செக் பண்ணாதீங்க. இன்னொன்று, இந்த மாதிரி பணத்தை பற்றி மோசமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அவங்கக்கிட்ட பேசுகிறதையாவது கம்மி பண்ணிக்கோங்க. எப்போ பாரு தினமும் கால் பண்ணி பணத்தை பற்றியே ஒரு நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. பணம் பத்தலை, அது இல்லை, இது இல்லை, கடன் பிரச்சனை அப்படின்னு நிறைய நெகட்டிவாக பேசுவாங்க. அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அவங்க அப்படி கால் பண்ணி பேசினாலும் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் மைண்டில் பணத்தை ஈர்க்க தேவையான அதிகமான சிந்தனைகளை ஆட் பண்ணுங்கள். அதை தடுக்கக்கூடிய, அதை அடைய விடாமல் தடுக்கக்கூடிய மற்ற எல்லா விஷயங்களையுமே வந்து பிளாக் பண்ணுங்கள். குறிப்பாக சோசியல் மீடியா மாதிரியான விஷயங்கள்லேருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் விலகியே இருக்க பாருங்கள். அதோட உங்களுடைய மார்னிங் ரொட்டீனில் இந்த law of attraction practice வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ரெகுலராக வந்து இந்த ப்ராக்டிஸ் எல்லாமே எடுத்து பண்ண ஆரம்பிங்க. உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் பணத்தை ஈர்க்கிறது ரொம்ப சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்கும். சரி, இதெல்லாம் வந்து பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னா, பணத்தை ஈர்க்கக்கூடிய பெரும்பாலான பணக்காரர்கள் இந்த மாதிரியான விஷயத்துக்கு தங்களுடைய மைண்டை டியூன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்களும் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் பணத்தை ஈர்க்க தயாராக இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு ஆமாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எஸ் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம போக போக இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பணத்தை ஈர்க்கிறதுக்கான விஷயங்களை வந்து தொடர்ந்து கற்றுக்க ஆரம்பிப்போம். இப்போதைக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் அடுத்தடுத்த ஆழமான விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் S S Bala. Thank you.